Koo Koo TV.
அழகான மலைகளுக்கு நடுவுல பாலம்பூருங்கிற கிராமம் அமைஞ்சிருக்கு. அந்த மொத்த கிராமத்துலயும் பசுமையும் விளைச்சல் நிலமும் மட்டும்தான் நிறைஞ்சிருந்தது. ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் டூரிஸ்டுங்க பாலம்பூரோட பசுமை அப்புறம் விளைச்சல் நிலத்துல விதவிதமான விவசாயங்களை பார்க்கறதுக்காகவே வருவாங்க. ஒரு நாள் அடுத்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆளு பீஷ்மா தன்னுடைய நண்பன் மோகன் கிட்ட சொன்னாரு.
மோகன், ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, நம்ம ரெண்டு பேரும் எங்கேயும் சுற்றி பார்க்கவே இல்லை. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, நம்ம கிராமத்துக்கு பக்கத்துலேயே பாலம்பூர் கிராமத்தில் ரொம்பவே பசுமை நிறைஞ்சிருக்கான். நம்ம ரெண்டு பேரும் இந்த தடவை அங்கே போய் சுற்றி பார்க்கலாமா? நான் மனசில் நினச்ச விஷயத்தையே நீ சொல்லிட்ட. வா போகலாம். நம்ம மோட்டார் பைக்கில் அந்த கிராமத்தை போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
பீஷ்மாவும் மோகனும் அவங்களுடைய பைக்கை எடுத்துக்கிட்டு பாலம்பூர் போய் சேர்ந்து அங்க இருக்கிற அழகை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா,
நிஜமாதாண்டா, பாலம்பூர் கிராமம் ரொம்பவே அழகாக இருக்கு. நாம் எல்லா வருஷமும் பாலம்பூரை சுற்றி பார்க்க வரணும்.
அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட காதுகள்ல ஒரு பெண்ணோட குரல் கேட்டுச்சு. கேமரா வாங்கிக்கோங்க, கேமரா வாங்கிக்கோங்க, இது ரொம்பவே பழமை வாய்ந்த ஆன்டிக் கேமரா. அப்புறம் இதை நான் ரொம்ப குறைவான விலைக்கு கொடுக்கறேன். பீஷ்மாவும் மோகனும் அந்த பெண் கிட்ட போனாங்க.
இந்த கேமரா நிஜமாவே பார்க்கறதுக்கு பழங்கால கேமரா மாதிரி தான் இருக்கு. ஆனால் இப்போ இது வேலை செய்தா?
ஆமாங்க தம்பிங்களா, இது ஒன்றும் சாதாரண கேமரா கிடையாது. இது ஒரு ஆன்டிக் கேமரா. சிட்டில இதை வாங்குனீங்கன்னா இதோட விலை குறைஞ்சபட்சம் 2 லட்சம் ரூபாய் சொல்லுவாங்க.
சரி, இந்த கேமராவை நீங்கள் எங்களுக்கு எவ்வளோக்கு தருவீங்க?
நான் இந்த கேமராவை உங்களுக்கு வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஏன்னா நீங்க எங்க கிராமத்தை சுத்தி பார்க்க வந்தவங்க. உங்க மாதிரி ஆளுங்க கிட்டலாம் நாங்க நிறைய பணம் வாங்க மாட்டோம். பீஷ்மா உடனே தன்னோட பாக்கெட்ல இருந்து 10,000 ரூபாவை எடுத்து அந்த பெண் கிட்ட கொடுத்தான். அந்த பெண் ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட வீட்டை நோக்கி போனா. வீட்ல அவளுடைய புருஷன் சுகதேவ் அவளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாரு.
இன்னைக்கு நீ எல்லாரையும் ஏமாற்றி எவ்வளோ பணம் சம்பாதிச்ச சித்ரா?
இன்னைக்கு மொத்தமா 10,000 ரூபாய் பணத்தை ஆட்டைய போட்டேன்.
அது எப்படி?
நீங்க ஒரு பழைய காயலாங்கடையில ஒரு பழைய கேமரா எடுத்துட்டு வந்தீங்கல்ல, அதை நான் 10,000 ரூபாய்க்கு வித்துட்டேன்.
உன்னோட அறிவை பாராட்ட வார்த்தைகளே இல்லை. இதே மாதிரி கிராமத்துக்கு டூரிஸ்ட்டுங்க வந்துக்கிட்டே இருக்கட்டும். நாம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து அவங்கள ஏமாற்றிக்கிட்டே இருப்போம். <laughs>
மறுநாள் பீஷ்மாவும் மோகனும் அந்த கேமராவை விற்கிறதுக்காக சிட்டில இருக்கிற ஒரு பெரிய கடைக்கு போனாங்க. பீஷ்மா கடைக்காரர் கிட்ட சொன்னா,
அண்ணே, நான் இந்த கேமராவை விற்கணும்.
கடைக்காரர் அந்த கேமராவை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரை உத்து பார்த்துட்டு என்ன சொன்னார்னா,
நீங்கள் இதை எவ்வளோக்கு விற்கணும்னு நினைக்கிறீங்க? நேற்று நான் இந்த கேமராவை 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். நான் இதை உங்களுக்கு வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மார்க்கெட்டில் இதோட விலை 2 லட்சம் ரூபாய்.
கடைக்காரர் ரொம்ப கோவத்தோட அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன சொன்னார்னா,
இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பெரிய முட்டாளா இல்லை என்ன முட்டாள் ஆக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்களா?
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அட, இந்த கேமரா 2 பைசாக்கு கூட விற்கவே விற்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கேமரா கண்டிப்பாக ஏதோ பழைய காயலாங்கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மாதிரி தான் தெரியுது.
ஆனால் நேற்று பாலம்பூர் கிராமத்தில் நாங்கள் யார்கிட்ட இந்த கேமராவை வாங்கினோமோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா இந்த கேமரா ஆன்டிக் பீஸா.
பீஷ்மா சொன்னதை கேட்டுட்டு கடைக்காரர் என்ன சொன்னார்னா,
சரி, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, என்னோட டைமை வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
பீஷ்மாவும் மோகனும் முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு கடையை விட்டு வெளியே வந்தாங்க. மோகன் பீஷ்மா கிட்ட சொன்னாரு.
கவலைப்படாத பீஷ்மா, நாம பாலம்பூர் கிராமத்தோட தலைவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
அவங்க ரெண்டு பேரும் பாலம்பூர் கிராமத்துக்கு போனாங்க. அவங்க அந்த ஊர் தலைவர்கிட்ட நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொன்னாங்க.
இப்போ நீங்களே சொல்லுங்க தலைவரே, இந்த கிராமத்துக்கு வந்த டூரிஸ்ட்டுங்களை உங்க கிராமத்தில் இருக்கிற ஆளுங்க ஏமாத்துறாங்க. இப்படியே போச்சுன்னா உங்க கிராமத்து பேர் ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். எனக்கு அந்த லேடியை பற்றி தெரியும். அவங்களோட பேர் சித்ரா. நான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் நீங்கள் எனக்கு அதுக்காக 5000 ரூபா பணம் கொடுக்கணும். ஏன்னா நான் இலவசமாக யாருக்குமே உதவி செய்ய மாட்டேன். சரி, நான் 5000 ரூபாய் கொடுக்க தயாராக இருக்கேன். அப்படி பண்ணால் என்னோட 5000 ரூபாய் தப்பிக்கும்ல. சரி, நான் கேமராவை அவளோட முகத்தில் எரிஞ்சிட்டு வரேன்.
பீஷ்மா 5000 ரூபாய் பணத்தை தலைவர் கையில கொடுத்தான். தலைவர் பீஷ்மா அப்புறம் மோகனை கூட்டிக்கிட்டு சித்ராவோட வீட்டுக்கு போனாரு. அப்புறம் ரொம்ப கோவத்தோட சித்ரா கிட்ட என்ன சொன்னார்னா,
சித்ரா, உனக்கு வெக்கமாவே இல்லையா? காயலாங்கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கேமராவை நீ 10,000 ரூபாய்க்கு வித்தியா?
இப்படி சொல்லிட்டு தலைவர் அந்த கேமராவை சித்ராவோட முகத்துல வீசி எறிஞ்சாரு. அப்புறம் பீஷ்மா மோகனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே நான் கேமராவை சித்ராவோட முகத்தில் வீசி எறிஞ்சிட்டேன். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பலாம். அட, நீங்கள் என்ன பேசுகிறீங்க? என்னோட பணத்தை வாங்கி கொடுங்க. ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடுங்க. நம்ம கேமராவை முகத்தில் எரியணும்னு தான் பேசணும், பணத்தை திருப்பி தர்றது இல்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மொத்த பாலம்பூர் கிராமத்துலையும் திருடங்க மட்டும்தான் இருக்காங்க போல.
மோகனும் பீஷ்மாவும் ரொம்ப கோவத்தோட அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட மோட்டார் பைக்ல பாலம்பூர் கிராமத்தை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் ஒரு மரத்துக்கு அடியில ரொம்ப கோவத்தோட பேசிட்டு இருந்தாங்க.
நீ சொன்ன விஷயத்தில் மயங்கி நான் மாட்டிக்கிட்டேன் மோகன். எனக்கு மொத்தமாக 15,000 ரூபாய் நஷ்டமாயிடுச்சு. இப்போது நான் போலீஸில் இதை பற்றி ரிப்போர்ட் பண்ண போகிறேன். எனக்கு எப்படி தெரியும் அந்த கிராமத்தில் எல்லாரும் இப்படி திருடங்களா இருக்காங்களே? நான் என்ன நினச்சேன்னா, அங்கே எல்லாமே எப்படி பசுமையாக இருக்கோ அதே மாதிரி அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு நல்ல மனசு இருக்கும்னு நினச்சேன். அப்புறம் இங்கே பாரு நண்பா, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதால எந்த ஒரு நன்மையும் நடக்காது. நீயே பார்த்தல, அங்கே இருக்கிற தலைவரும் அந்த கிராமத்து ஜனங்க கூட தான் சேர்ந்தவராக இருக்காரு.
அப்பதான் அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து திடீர்னு ஒரு அழகான இளைஞன் வெளியே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி வந்து நின்னாரு.
நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத நான் ரொம்ப நேரமாக கேட்டுட்ருக்கேன். நீங்கள் ஒன்றும் அந்த பாலம்பூர் கிராமத்தை பற்றியெல்லாம் பேசலைல்ல? அட ஆமாண்ணே, பாலம்பூர் கிராமத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அங்கே சுற்றி பார்க்க போனோம். ஆனால் அவங்க எங்ககிட்ட 15,000 ரூபாவை ஏமாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாலம்பூர் கிராமத்தோட தலைவரும் ரொம்ப பெரிய ஏமாத்துக்காரன். புரிஞ்சுக்கிட்டேன். இது வரைக்கும் எத்தனையோ டூரிஸ்ட்டுங்க அந்த கிராமத்துக்கு போய் ஏமாந்துருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு உங்களோட பணம் கண்டிப்பாக திரும்ப கிடைக்கும். நீ பேசுறதெல்லாம் பார்த்தா நீ என்னவோ போலீஸ்காரன் மாதிரி தெரியுது. இல்லை, நான் போலீஸ்காரன்லாம் இல்லை. ஆனால் நான் சொல்கிறதுல எந்த பொய்யும் இல்லை. அந்த தலைவர் உங்களோட பணத்தை எடுத்துக்கிட்டு உங்களை தேடி உங்ககிட்ட கண்டிப்பாக வருவார்.
மோகனும் பீஷ்மாவும் அந்த இடத்த விட்டு போனாங்க. அந்த அழகான இளைஞன் பாலம்பூர் கிராமத்துக்கு போனாரு. அப்புறம் அங்க இருக்கிற தலைவர்கிட்ட போய் சொன்னாரு.
என்னோட பேர் கீத்தன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் 2 வயசு பசங்களை பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாலம்பூர் கிராமத்து ஜனங்க 15,000 ரூபாவை அவங்க கிட்டேருந்து ஏமாற்றிட்டாங்களாம். எதை நீ ஏமாத்து வேலைன்னு சொல்கிறியோ அதை வச்சு தான் பாலம்பூர் கிராமத்து ஜனங்க சம்பாதிச்சிட்ருக்காங்க. போய் உன்னோட வேலையை பாரு. தலைவரே, நீங்கள் இந்த கிராமத்தோட தலைவர். பக்கத்து கிராமங்கள் எல்லாம் ஏற்கனவே ரொம்ப வெயிலில் வாடி போயிருக்கு. உங்களோட கிராமத்தில் மட்டும்தான் நல்ல மழை, பசுமையும் விவசாயமும் நல்லா நடக்குது. அப்படி இருந்தும் கூட நீங்கள் இந்த ஜனங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை அந்த கடவுள் உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாருன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்கள் கிராமத்துக்கு ஏதாவது டூரிஸ்ட் சுற்றி பார்க்க வருவாங்களா? ஒருவேளை இந்த கிராமத்தில் வெள்ளமே வந்தால் கூட அப்போவும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. எங்ககிட்ட இருக்கிற இந்த அரிசி மூட்டைகளை வச்சுக்கிட்டு நாங்கள் பல வருஷங்கள் நிம்மதியாக சாப்பிடுவோம்.
திடீர்னு கேத்தனோட கண்கள்ல கோபம் தெரிஞ்சது. அவர் கோவத்தோட தலைவரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் இது வரைக்கும் தண்ணி வெள்ளத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் எப்போவாவது வெயில் வெள்ளத்தை பற்றி கேட்டிருக்கீங்களா? நான் இங்கேருந்து போன உடனே இந்த கிராமத்தில் எப்படி வெயில் அடிக்கும்னா நீங்கள் இது வரைக்கும் கற்பனை பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவும் மாட்டீங்க. அப்போ பார்க்குறேன் உங்ககிட்ட இருக்கிற அரிசியை வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளோட நல்ல மனசு தான் நம்மளை இது வரைக்கும் உயிரோட வச்சிருக்கு.
இப்படி சொல்லிட்டு கேத்தன் ரொம்ப கோவத்தோட கிராமத்து எல்லையை விட்டு வெளியே வந்தாரு. கிராமத்தோட எல்லையை தாண்டின உடனே திடீர்னு வானத்துல இருந்து பயங்கரமான மணல் புயல் வீச ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த கிராமத்துல பயங்கரமான வெயில் சூழ ஆரம்பிச்சிடுச்சு. சுகதேவ் வேர்வை கொட்ட கொட்ட தலைவர்கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
இங்க என்ன நடக்குது தலைவரே? இதை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா வானத்திலிருந்து வெயில் வெள்ளம் வந்த மாதிரி இருக்கு. எல்லா பசுமையும் திடீர்னு காஞ்சி போச்சு. அப்புறம் மொத்த கிராமத்துலேயும் தூசியோட பெரிய மலையே குவிஞ்சு கிடக்குது. அதனால இன்னும் வெப்பம் அதிகமாகிட்டே இருக்கு.
சில நாட்களுக்குள்ள பாலம்பூரோட பசுமை காஞ்சி போய் வறண்டு போக ஆரம்பிச்சது. பாலம்பூர் கிராமத்தோட நதி வானத்திலிருந்து கொட்டுற வெயில்னால காஞ்சி போயிடுச்சு.
பாலம்பூர் கிராமத்து நெற்பயிர்கள் பயங்கர வெயில்னால காஞ்சி போயிடுச்சு. தலைவர் ரொம்ப கவலையோட தன்னோட கிராமத்தோட மோசமான நிலைமைய பார்த்துட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த கிராமத்தோட ஒரு ஆளு வந்து அவர்கிட்ட சொன்னாரு.
தலைவரே, எனக்கு என்ன தோணுதுன்னா இது எல்லாமே நம்ம செஞ்ச தப்போட பலன்தான்.
நீ சொல்றது உண்மைன்னு தான் தோணுது. நம்ம செஞ்ச தப்புக்கான தண்டனையை நம்மளோட குழந்தைங்களும் அனுபவிக்க வேண்டியதா இருக்கே.
தலைவரே, நம்ம கிராமத்தில் குடிக்க தண்ணி கூட இல்லவே இல்லை. குழந்தைங்க இப்போ தாகத்தில் தவிக்கிறாங்க.
நாம மற்ற கிராமத்துக்கு போய் எதுக்காக உதவி கேட்கக்கூடாது? நானும் உன் கூடவே வந்து உதவி கேட்கறதுக்கு தயாராக இருக்கேன்.
மற்ற கிராமத்து ஜனங்க நம்மளுக்கு உதவி பண்ணுறதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாலம்பூர் கிராமத்து ஜனங்க எல்லாரையும் நிறைய ஏமாற்றிட்டோமா. அவங்க இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இப்படி தான் நடக்கும்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டதும் திடீர்னு தலைவரோட மனசுல கேத்தன் சொன்ன வார்த்தைகள் ஓட ஆரம்பிச்சது.
யார் மனசில் மனிதாபிமானம் இருக்கோ அவங்க தான் ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாங்க.
தலைவர் உடனே அலறி அடிச்சுக்கிட்டு அந்த ஆள்கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவன் ஒன்றும் சாதாரண இளைஞன் கிடையாது. அவன் தெய்வ சக்தி உள்ள ரொம்பவே அற்புதமான இளைஞனாக இருப்பான். போ, கிராமத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு வா. நான் இப்போவே எல்லார்கிட்டையும் சில விஷயங்களை பேசியாகணும்னு சொல்லு.
கொஞ்ச நேரத்துல கிராமத்து ஜனங்க எல்லாரும் கிராம மத்தியில ஒண்ணு கூடி வந்தாங்க. தலைவர் அவங்க எல்லார்கிட்டயும் என்ன சொன்னாருன்னா,
நான் ஒரு விஷயத்த ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நம்ம வாழ்கிறதுக்கு தண்ணி, சாப்பாடு, அப்புறம் பணமும் நமக்கு தேவைப்படுது. ஆனால் பணத்தால் நம்ம வயிறை நிரப்ப முடியாது.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் தலைவர் சொன்ன வார்த்தைக்கு ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா தலைவர், சித்ரா அப்புறம் சுக்குதேவ் கேட்டு விசாரிச்சு மோகன் அப்புறம் பீஷ்மாவோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. தலைவர் பீஷ்மா கையில பணத்தை கொடுத்துட்டு என்ன சொன்னார்னா,
இந்தா உன்னோட 15,000 ரூபா. நான் பாலம்பூர் கிராமத்து சார்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். எங்களோட உண்மையான செல்வம் எங்கள் கிராமத்திலேயே தான் இருக்குது. ஆனால் நாங்கள் இந்த காகித துண்டுகளை தான் எல்லான்னு நினச்சி முட்டாள்தனமாக இருந்துட்டோம்.
இப்படி சொல்லிட்டு சித்ரா, சுக்குதேவ், தலைவர் அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. அவங்க 3 பேரும் கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாங்க. அப்பதான் கேத்தன் சிரிச்சுக்கிட்டே அவங்க முன்னாடி வந்து நின்னாரு.
அட, இப்போ உங்கள் கிராமத்தோட நிலைமை எப்படி இருக்குது தலைவரே? என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடு கேத்தன். இப்போ எங்களுக்கு எல்லாமே நல்லா புரிய வந்துடுச்சு.
இப்படி சொல்லிட்டு கேத்தனோட உருவம் திடீர்னு ஒரு சாது உருவத்துக்கு மாறினாரு.
நான் பல நாட்களாக பாலம்பூர் கிராமத்துக்கு எதிரான புகார்களை தான் கேட்டுட்ருக்கேன். உங்களோட செயல்கள் மோசமானதுக்கு அப்புறமா நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சாபம் கொடுத்தேன். அந்த சாபம் உடையறதுக்கு ஒரு வழி இருந்துச்சு. அதாவது உங்கள் மனசில் மனிதாபிமானம் வரணும். அது இப்போ எனக்கு உங்கள் எல்லாரோட கண்கள்லையும் நல்லாவே தெரியுது. இப்போ உங்கள் கிராமத்தில் கேத்தன் அடியெடுத்து வச்சதும் எல்லாமே சரியாயிடுச்சு. ஏன்னா உங்கள் எல்லார் மனசும் இப்போ ரொம்ப நல்லாவே சுத்தமாயிடுச்சு.
இப்படி சொல்லிட்டு அந்த சாது அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாரு. தலைவர், சித்ரா அப்புறம் சுக்குதேவ் அவங்க அவங்க கிராமத்தோட எல்லைக்கு போனதும் திடீர்னு எல்லாமே பசுமையா மாறிடுச்சு.
Koo Koo TV.